சுதந்திர போராட்ட வீரர் பாண்டியபதி தேர்மாறனின் பிறந்தநாள் விழாவினை அரசு விழாவாக கொண்டாட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பார் என சுதந்திர போராட்ட வீரர் பாண்டியபதி தேர்மாறன் இருநூத்தி எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவில் அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். ஆங்கிலேயரை எதிர்த்து சுதந்திர போராட்டத்திற்கு குரல் கொடுத்த வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை மருதுபாண்டியர் ஆகியோரின் வழியில் சுதந்திர போராட்டத்திற்கு போராடிய தூத்துக்குடியைச் சேர்ந்த பாண்டியபதி தேர்மாறனின் இருநூத்தி எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா இன்று தூத்துக்குடியில் கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி குருஸ் பர்னாந்து நற்பணி மன்றம், நெய்தல் எழுத்தாளர்கள் வாசகர்கள் இயக்கம் சார்பில் நடைபெற்ற தேர்மாறனின் பிறந்த நாள் விழாவிற்கு கோரமண்டல சமூக நற்பணி மன்ற முன்னாள் தலைவர் பகத் சிங் தலைமை தாங்கினார். பனிமய மாதா பேராலய அதிபர் ஸ்டார்வின் அடிகளார் ஆசியுரை வழங்கினார். அனைவரையும் குருஸ் பர்னாந்து நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் ஹில்ட் வரவேற்று பேசினார். தூத்துக்குடி வரலாறு குறித்து புத்தகம் எழுதிய நெய்தல் அன்டோ சிறப்புரையாற்றினார். இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு தூத்துக்குடி லயோலா பள்ளி வளாகத்தில் உள்ள தேர்மாறனின் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தேர்மாறனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேர்மாறனுக்கு வீர வணக்கம். சும்மா வரவில்லை, சும்மா வரவில்லை, கண்ணீரால் கண்ணீரால் கிடைத்தது இந்திய விடுதலை. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், தியாகிகளை மறக்க மாட்டோம்.
தொடர்ந்து கல்வி உதவித்தொகை, அரிசி, வேஷ்டி, சேலை மற்றும் டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தியாகிகளை மதிக்கக்கூடிய அரசாக திமுக அரசு செயல்பட்டு வருகின்றது. அந்த வகையில்தான் சுதந்திர போராட்ட வீரர் பாண்டியபதி தேர்மாறனின் திருவுருவப்படம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் புகைப்படங்களோடு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தேர்மாறனின் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பார் என தெரிவித்தார்.
முன்னதாக பாம்பன் சமுதாய தலைவர் பவுல்ராஜ், திரேஸ்புரம் பரவர் ஊர் கமிட்டி செயலாளர் ராஜ், நெய்தல் எழுத்தாளர் இயக்கத் தலைவர் கமலாபன் வாஸ், அன்னை பரத நலச்சங்க தலைவர் சேவியர் வாஷ், பேராசிரியர் ஃபாத்திமா பாபு, கோரமண்டல ரொமால்ட், மதிமுக நக்கீரன், மீனவர் வாழ்வுரிமை பேரவை சந்தியா, பாரம்பரிய நாட்டுப்படகு சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் ரீகன், குருஸ் பர்னாந்து நற்பணி மன்ற செயலாளர் சசிகுமார், அமளி நகர் பிரேசில் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் குருஸ் பர்னாத் நற்பணி மன்ற அமைப்பாளரும் முன்னாள் மாவட்ட கூட்டுறவு சங்க தலைவருமான எட்வின் பாண்டியன், மன்ற பொருளாளர் டெரன்ஸ், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செந்தில், முருக இசக்கி, நாற்பதாவது வார்டு டென்சிங், நாற்பதாவது வார்டு திமுக செயலாளர் ஹிலரி, திரேஸ்புரம் பகுதி சிறுபான்மை துணை அமைப்பாளர் எஸ்டின், வட்டப்பிரதிநிதி திமுக கமல் நிர்மலா, பனிமய மாதா பேராலயம் லாசர், திமுக நாற்பதாவது வார்டு இளைஞரணி கெய்சன், ரீகன், சுஜய், நிஷாந்த், அஜ் ரியான், லூர்து அஸ்வின், கல்யாணசுந்தரம், அலாய், பிரைட்டர் சுரேஷ், லேன் சேவியர், வலனாண்ட்ரூஸ், அரவிந்த் வர்கீஸ், செனிஸ், ஜேபி தினேஷ், ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் வினோஜின் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை அன்டோ தொகுத்து வழங்கினார்.
எடுத்து இந்த மாதிரி தேர்மாறன் என்ற பாண்டியபதி நம்முடைய தொன் கபிரியல் டெக்ரோஸ் வாஸ்கோமோஸ் என்பவர் இங்க பாண்டியபதியுடைய ஒரு ராஜாவாக இருந்திருக்கிறாரு. கடலோரத்தில் முத்துக்குளித்துறை ஃபுல்லாக அவருடைய கண்ட்ரோலில் இருந்திருக்கு. அவர் ஆட்சி புரிஞ்ச ஒரு பரதவர்ம பாண்டியன் என்றதெல்லாம் வரலாற்று நிகழ்வுகள் மூலம் பல்வேறு புத்தகங்கள் இருந்து அவர் எடுத்த தொகுப்புகள் மூலம் அதை ஆய்வு பண்ணி அறிவித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோரிக்கையை வைக்க ஆரம்பித்தார். கண்டிப்பாக இது வந்து ஒரு அரசு அங்கீகரிக்கணும், அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அதுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட வேண்டும், அவருடைய அரசு விழாவாக எடுக்க வேண்டும், அவருடைய படம் நீங்கள் தியாகிகள் படம்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வச்சுருக்கிறீங்க, நீங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஒரு எந்துவாக பார்த்ததே இல்லை. நான் கூட அண்ணா தூங்குங்க தயவுசெய்து, நீங்கள் உடலுக்கு வேணும் ஆயிர போகுதுன்னு சொன்னேன். அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா இப்படி நாங்கள் இவ்வளோ இவ்வளோ இந்த மாதிரி வரலாற்றை சொல்லிகிட்டே இருப்பார், குறிப்புகளை இந்த புக்கில் எத்தனை பேஜில் இருக்குது, இந்த புக்கில் எத்தனை பேஜ், இந்த வரியில் இருக்குன்ற மாதிரி சொல்லி எடுத்து சொல்லும்போது போன அந்த பிறந்த நாளைக்கு முன்பு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த டிசம்பர் மூணாம் தேதிக்கு முன்பு அந்த ஒரு படம் வைக்கப்பட்டது. உண்மையிலே நம்ம வந்து என்ன இன்னைக்கு பேசும்போது நான் ஸ்டேஜில் நினச்சேன், நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், நாலாம் தேதி கூட நான் வந்து திறந்துருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அண்ணனுடைய கோரிக்கை என்னன்னா, எனக்கு அவருடைய பிறந்தநாள் மூணாம் தேதி வருது, நீங்கள் அதுக்கு முன்னே வைக்கணும், டிலே பண்ண லேட் ஆகிட்டு லேட் ஆகிட்டுன்னு சொன்னார். ஐயோ நான் ஊருக்கு கிளம்பலாம் வச்சிருந்தேன் அண்ணன் சொல்லிடுறேன்ட்டு கலெக்டரெல்லாம் இப்போ ஃபோன் பண்ணி ஏற்பாடு பண்ணிவிட்டு அவரும் அதை எல்லாத்தையும் இவர் கொண்டு வாங்கி பார்த்தாரு. ஆண்டோ சார் எல்லா குறிப்புகளையும் கொடுக்கவும் சரி சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லாம் நம்ம மாவட்ட ஆட்சியில் வச்சுருக்கோம், அவர் பேர் படமும் வச்சுறேன்னு வச்சுட்டாரு. நானும் ஊரில் இல்லை, நம்ம பெரிய பண்ண தப்பு அதுதான். இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்றாற் போல முந்தி நமக்கு பைபிள்ல சொல்லியிருந்தது வந்து என்னன்னா, வேதாகமத்துல வலதுகை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாது, அப்படிதானே?
இல்லை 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 பேர் போடாமல் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கள் குழுவிலே ரெண்டு பேர் பேர் போடாமல் பேர் போடாமல் ஐநூறுரூவா தந்தாங்க. இப்போ ஒரு பேர் போடாமல் போட்டுட்டு பேர் சொல்ல விரும்பாத வாசகர் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா நான் பாக்கெட்டில் வச்சுருக்கேன்.
எனக்கு நம்ம ஆலயத்துல தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, யாருக்கா உதவி செய்யும்போது நம்ம வலதுகை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாது.
தயவுசெய்து அப்படி கொடுக்காதீங்க. என்ன சொல்றேன்னா, சின்ன கோயில் பங்கை சேர்ந்த பேர் சொல்லாத ஆண் ஒருவர்.
இப்போ காலம் வேற. இப்போ வந்து நம்ம என்ன செஞ்சாலும் நிச்சயம் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ற ஒரு காலத்துல நம்ம இருக்கிறோம். அதனால அன்னைக்கு செஞ்சது நம்ம பெரும் ஒரு தவறு பண்ணிட்டோமே, அன்னைக்கு விட்டுட்டோமே, பேசாம நம்ம நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கூட வச்சிருக்கணும் அப்படின்னு இவ்வளவு நேரம் நான் ஸ்டேஜில் உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால தானே எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு அந்த கிரெடிட்டை இது பண்ணிக்கிறாங்க. உண்மையிலே அந்த போட்டோ வைக்கிறதுக்குரிய முழு பலனும் முழு உரிமையும் சொல்லலாம், முழு காரணகர்த்தா சார் நெய்தல் அன்டோ சார் தான். அவர் அதை என்கிட்ட எடுத்துட்டு வந்து நம்ம ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லி அவர் ஆய்வு பண்ணி மூணாம் தேதிக்கு முன்னே வைக்கணும்னு ப்ரெஷர் கொடுத்ததுனால நான் அன்னைக்கு இல்லாமல் போயிட்டேன் அந்த ரெண்டாம் தேதி. இன்னைக்கு நேற்றுமே நான் ஊரில் இல்லை. எப்பவுமே டிசம்பர் மூணு நமக்கு மாற்றுத்திறனாளி தினம். எப்பவுமே சென்னையில் முதலமைச்சர் நிகழ்ச்சி வைப்பார். நான் மாற்றுத்திறனாளி வாரிய தலைவியாக இருக்கிறதுனால அதில் கட்டாயம் கலந்துக்கணுன்றது கட்டாயம். அதனால் போயிடுவேன். அதனால அன்னைக்கு மிஸ் ஆயிட்டு. இதை நீங்கள் இப்போ சொல்லி தான் தெரியும். அந்த ஃபோட்டோ போட்டு எனக்கு தெரியவே செய்யாது. இன்னைக்கு தான் அண்ணன் ஸ்டேஜில் சொல்கிறாரு, அந்த ஃபோட்டோ போட்டு நான் தான் ஃபோட்டோ மாட்டேன் காரணகர்த்தான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதனுடைய நாங்கள் தான்ற மாதிரி அந்த உரிமையை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி உண்மை இல்லை. அதுக்கு முழு காரணகர்த்தா நெய்தல் அன்டோ சார் என்பதை நான் இங்கே வலியுறுத்தி அடி மிக உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். செஞ்சது நான் தான், செய்ய வைச்சவர் அண்ணன் அன்டோ சார். அதனால இனி வந்து என்ன செஞ்சாலும் நம்ம விளம்பரப்படுத்தணும், ஃபோட்டோ எடுத்து ஆகணும். கலந்துட்டோம். சாதாரணமாக சொல்லுவாங்க, நூறுரூவா திட்டம்னா ஆயிரம் ரூபா விளம்பரத்துக்கு செலவழிக்கணும்னு. அது மாதிரி பண்ணி தான் ஆகணும் போல அப்படின்றத இந்த ஒரு நிகழ்வு எனக்கு உறுதியாக நான் மனசுல இந்த முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்றது கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால இங்கே நிறைய பேர் வள வரலாற்று குறிப்புகள் என்னென்ன மாதிரி இருக்குது எல்லாம் எடுத்து சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் முத்துக்குளித்துறை முழுதுமே முத்துக்குளித்துறை ராமேஸ்வரம் வரைக்கும் உள்ளதை ஆண்டான்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நிச்சயமா இதுக்கு வந்து இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து சுதந்திர போராட்ட தியாகி என்ற அங்கீகாரம் கொடுத்துருக்கு. மிக்க மகிழ்ச்சி. அதே போல நம்முடைய அரசிலே நம்ம வந்து அந்த குறிப்புகளோடு ஏற்கனவே சமர்ப்பிச்சிருக்கிறோம். நம்ம மீண்டும் நான் அதை வந்து நம்முடைய செய்தித்துறை அமைச்சரிடமும் முதல்வரிடமும் அதை எடுத்து கூறி நமக்கு அந்த ஒரு அங்கீகாரம் தமிழ்நாடு அரசு எப்படி ஒன்றிய அரசும் உங்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகின்ற அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அப்போ அதற்கு மேலாக அவர் செய்த செயல்கள் எல்லாத்தையும் வச்சு அவர் எந்த அளவுக்கு ஒரு பெருமை வாய்ந்தவர், எந்த அளவு எல்லாராலும் கொண்டாடப்படுவர் என்று நம்ம நிரூபித்து அதை வாங்க வேண்டியிருக்கு. அதனால எல்லாரும் நம்ம இதில் நிச்சயமா ஒத்துமையா இருக்கணும். நிச்சயமா யார் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் பரவாயில்ல. நான் அன்னைக்கே சொன்னேன், டிசம்பர் முழுசும் ஒரு பிறந்தநாள் நம்ம கொண்டாடலாம். அதனால இன்னொரு நிகழ்ச்சி கூட வைங்க, பிறந்த நாள் நிகழ்ச்சி வைங்க. நம்ம வந்து எல்லாமே அத்தாட்சியாக நம்ம எடுத்து நீங்க எனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல ஆனால் முதி முன்னால இது ஒரு கிராமமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு குறைவான ஒரு மக்கள் தொகை உள்ள கிராமமாக தான் நம்முடைய தூத்துக்குடி பகுதி இருந்தது. நம்ம எல்லாம் அறிவோம், நம்ம சொல்ல கேட்டது தான், எனக்கு தெரியாது. ஏனென்றால் திரு திருவைகுண்டம் தாலுக்கால இது ஒரு கிராமம், அப்படி இருந்த ஒரு பகுதி தான் அது. முத்துக்குளித்தல் அப்படின்ற தொழில் இருந்ததுனால எல்லாரும் இதை ஆட்கொள்ளணும், தன்னுடைய கைவசம் வைத்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் இதுக்கு, அது நாயக்கராக இருந்தாலும் சரி, இல்லை வீரபாண்டியன் கட்டபொம்மனே சொல்லுவாங்க, எல்லாருமே டச்சாக இருந்தாலும் சரி, போர்ச்சுகீஸியாக இருந்தாலும் இந்த ஒரு முத்துக்குளித்தல் நடைபெறுகிற இந்த இடத்த நம்ம கைவசம் வச்சுக்கிட்டோன்னா இது ஒரு பெரிய ஒரு சொத்து, பெரிய ஒரு இயற்கை வளம் புரிஞ்சது. இதை நம்ம ஆட்கொண்டு வைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பகுதியில் எல்லாரும் சண்டையிட்டார்கள், போரிட்டார்கள், இதை கை கொள்ள என்றெல்லாம் சொன்னாங்க. ஒரு இது கோட்டைச்சவர் கூட எழுப்பி வச்சிருந்தாரெல்லாம் நம்ம புத்தகத்தில் வாசிக்கிறோம். நம்மளுடைய ஊரை சுற்றி வீரபாண்டிய கட்டபொம்மன் யாரும் வரக்கூடாது, மதில் எழுப்பி இருந்தாரெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஒரு இயற்கை வளம் பொருத்திய ஒரு பூமியாக இருந்திருக்குது இந்த நான் தூத்துக்குடி. பின்பு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட தலைநகரமாக இருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்து அன்னைக்கு ஒரு வீரபாண்டிய பட்டணம் மாதிரி இருந்த கிராமம் இன்னைக்கு மாவட்ட தலைநகரமாக நம்ம உயர்ந்திருக்கிற அளவுக்கு நம்ம பயங்கர வளர்ச்சி. அதுக்கு துறைமுகமாக காரணமாக இருக்கலாம், எல்லா காரணமும் இன்னைக்கு வந்து எல்லாரும் இருந்து தொழிலுங்க போனால் பிழைச்சிக்கலான்ற மாதிரி கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் இன்னைக்கு இங்கே வந்து இருந்து அவர்கள் கல்வியில் வளர்ச்சி பெறுறாங்க. பல்வேறு துறை அகாடமிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவில் வந்து வாழ்க்கை தங்கியிருக்கிறாங்க. ஆகவே நம்முடைய பகுதி வேகமாக வளர்ந்து வருகிறது. அந்த அளவுக்கு அங்கே அடித்தளமிட்டவர்கள் பாண்டியபதி போல எத்தனையோ நல்ல உள்ளங்கள்ல இந்த நம்முடைய மன்னர் இருந்திருக்கார் என்று அறியும் போது மிக்க மகிழ்ச்சி. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நான் முதலமைச்சர் கவனத்திற்கும் நம்முடைய மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கும் எடுத்து சென்றிருக்கோம் ஏற்கனவே. மீண்டும் அந்த குறிப்புகளோடு நான் எடுத்து சென்று அதற்குரிய நல்ல ஒரு உங்களுடைய கோரிக்கைக்கு நல்ல பதிலை பெற்றுத் தருகிறேன் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொண்டு, ஒவ்வொரு ஆண்டு இது போல ஒவ்வொரு ஆண்டு இல்லை டிசம்பர் மாதம் முழுவதுமே நம்ம வந்து இந்த பிறந்த நாளை எடுப்போம். இது இரநூத்தி எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா என்று அறிகிறோம். கிட்டத்தட்ட மூணு பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணில் பிறந்தவர்னு சொல்லிட்டு வரலாற்று குறிப்புகள் சொல்லுகிறது. அதுபோல் நாமும் இதை ஒவ்வொரு ஆண்டும் விழா எடுப்போம். நீங்கள் அதுபோல் விழா எடுக்கிறது வெறுமனே கொண்டாட்டமாக இல்லாமல் அது ஒரு கல்வி உதவித்தொகை எப்படி கோரமண்டல் செய்கிறீங்களோ அது போல் என்னென்னாச்சு கோரமண்டல் நான் உங்களுடைய செயல்பாடு முந்தி கலந்துருக்கேன் அந்த கூட்டத்தில், மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன தேவை, எந்த பிள்ளையை படிக்க வைக்கணும், எந்த பிள்ளைக்கு பணம் தேவை, தேவை உள்ளவர் கொடுக்கணும் இல்லையா, தேவை உள்ளவர் கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க ரொம்ப திட்டமிட்டு அந்த கோரமண்டல் சேவை புரியும். அதே போல் நீங்களும் இன்றைக்கி கல்வி உதவித்தொகை அந்த அரிசி கொடுக்கறது எல்லாமே தேவை உள்ளவர் கொடுத்துருக்கிறீங்க. இவ்வாறே நம்ம ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஒரு நிகழ்ச்சியை நல்லபடியாக கொண்டாடுவோம். நாங்கள் என்றைக்கும் உங்களோடு உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அண்ணன் நான் நான் அவர்கிட்ட வா சொன்ன வார்த்தை நெய்தல் அன்டோ சார்ட்ட, தயவுசெய்து தூங்குங்க. அவர் சொல்லுவார், என் வீட்டம்மா ஏசிட்டே இருக்காங்க, வெளியே வந்து ஃபோன் பேசுகிறாக்கா அவங்ககிட்ட அப்படிம்பார். தயவுசெய்து தூங்குங்க. ஏன்னா தூக்கம் இல்லைன்னா நமக்கு வந்து உண்மையிலே நம்ம ரொம்ப ஒரீடாயிரும், ஒரு டிப்ரெஷனுக்கு போகிற நிலைமைக்கு ஆயிரும். கட்டாயம் ஏழு மணி நேரம் தூங்கி ஆகணும். நீங்கள் நினச்சதெல்லாம் செஞ்சு தரேன், உங்களுக்கு உடனே ஃபோட்டோ வச்சிடறேன்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு ரொம்ப தடாலடியாக நம்ம பண்ணினோம். இன்னும் வந்து நம்ம நாளைக்கே கூட அந்த ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் போய் இன்னொரு ஃபோட்டோ நம்ம ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்துடணும். இல்லைன்னா நம்ம அமைப்போடு போய் எல்லாரும் எடுத்து வரணும். ஏன்னா வைத்து கொடுத்த நெய்தலாண்ட அண்ணனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு போடக்கூடிய அளவில் நம்ம ஒரு நிகழ்வு எடுத்தே ஆகணும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நெய்த அன்டோ சார் மற்றும் இங்கே வந்துள்ள அத்துணை மூத்த தலைவர்கள் எல்லாமே நல்ல முறையில் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக இங்கே பேசுனீங்க. அவர் ராமேஸ்வரத்தில் வந்து ஜெரோம் ஜெரோம் மிக தெளிவாக வரலாற்று குறிப்புகளை பேசினார். நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்கள்கிட்ட இருந்து அப்படி ஒரு என்ன பாத்திமாக்கா பேசுகிற மாதிரி இருந்துச்சு தெளிவாக. அதனால எல்லாரும் நல்லா ஒரு இருந்தோம். அதுபோல் நான் இன்னைக்கு மணிமண்டபம் இன்று எழுப்பப்பட்டிருக்குது. அது கூட இடம் தேர்வு செய்யும்போது நம்ம சங்கங்களை அழைச்சி தான் பேசி முடிவு பண்ணணும். ஆட்சித்தலைவரும் நாங்களும் எங்கெங்கே இடம் இருக்குது, இதில் நீங்கள் எங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அதை வந்து அவருடைய கல்லறை பின்னால் இருக்குது, இது கூட அவர் கொடுத்த இடம் அதே இடத்துல வைக்கணும்னு சொல்லி தான் வச்சோம். அதுக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வருது. நான் தான் சொல்கிறேன் அண்ணன் அன்டோ சார்கிட்ட, நீ இங்கே வாங்கி இங்கே விட்டுறணும், அவன் தான் முன்னேற முடியும். நாங்களும் அப்படி தான் இருக்கோம் அரசியலில், என்னை பற்றி என்னெல்லாம் வரும் அதான் இங்கே வாங்கி இங்கே விட்டுறணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துருக்க முடியாது. ஒன்று ஒன்றையா மனசில் நினச்சிட்டு சொன்னீங்க நம்ம அடி எடுத்தே வைக்க முடியாது. ஆகவே நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கள நிச்சயமாக கல்லறி வரும், சொல்லறி வரும், எல்லாமே நம்ம தாங்கிக்கிட்டு துணிச்சலோட பயணம் செய்யும்போது ஒன்றுமே இல்லை என்பது மட்டும் கூறி வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்கள் அத்துணை பேருக்கு எனது நன்றி. ஏன்னா பாண்டியவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அதில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.